இந்த நூலை இயற்றியவர் மா சண்முக சுப்ர சுப்பிரமணியம் என்பவர், தமிழ்நாட்டில் உள்ளவர் தான். அவரும் ஒரு வழக்கறிஞர். அவர் இயற்றிய நூலினை எமக்கு கொடுத்தது மலேசிய தமிழ் கழக தேசிய தலைவர் தமிழ் திரு இரா. திருமாவளவனார் அவர்கள். அந்த நூலினை எமக்கு அளித்து அதை படித்து எம்மை பேசுவதற்கு தூண்ட செய்த ஐயா அவர்களுக்கு இவ்வேளையில் முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடிப்படை காரணமே இந்த நூலினை படிப்பதற்கு முன்வரையில் திருக்குறளை எம்மால் திருக்குறளாக தான் பார்க்க முடிந்தது. இந்த நூலை படித்து முடித்து விட்ட பிறகு இப்பொழுது திருக்குறளையும் சட்ட நூலாக எம்மால் பார்க்க முடிகின்றது. நேற்றைய பொழுது என் வீட்டில் உள்ள திருக்குறளை என் வீட்டில் உள்ள சட்ட நூல்களோடு சேர்த்து விட்டேன். காரணம், அவ்வளவு சட்ட செய்திகள் திருக்குறளில் பொதிந்துள்ளது. அதாவது இந்த ஆய்வு எப்படி இருக்கும் என்றால், இன்றைய காலகட்டத்தில் இன்றைய நடப்பு சட்டம் எவ்வாறு திருக்குறளோடு பொருந்தி வருகின்றது, எவ்வாறு தொடர்பு இருக்கின்றது என்பதை பற்றியதாகும். பொதுவாகவே இந்த உலகியல் சட்டங்களை இரு பெரும் பிரிவாக பகுக்கலாம். ஒன்று குற்றவியல் சட்டம், கிரிமினல் லா. அடுத்தது உரிமையியல் சட்டம், சிவில் லா. இந்த உரிமையியல் சட்டம் என்று சொல்லும் பொழுது அது ஒவ்வொரு பொழுதும் இரு வேறு தனி மாந்தர்களுக்கு ஏற்படும் சிக்கல்களை தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டமாக கருதப்படும். அது ஒப்பந்த சட்டமாக இருக்கலாம், கான்ட்ராக்ட் லா, அல்லது தாட் என என்று சொல்லப்படும் தீங்கியல் சட்டமாக இருக்கலாம். அதாவது நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டங்கள். இந்த சட்டங்கள் பொதுவாக ஒரு சிக்கல் ஏற்படும் பொழுது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நாம் நம்முடைய தோழர் ஒருவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கடனாக அளிக்கின்றோம். அவர் குறிப்பிட்ட நாளுக்குள் அந்த கடனை நமக்கு திரும்ப செலுத்த வேண்டும். அந்த குறிப்பிட்ட நாளுக்குள் கடனை செலுத்தாத காரணத்தால் நாம் வழக்காடு மன்றத்திற்கு செல்கின்றோம். இவர் இந்த நாளுக்குள் எனக்கு கடனை திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும், அவர் செலுத்தவில்லை என நம்முடைய அந்த பணம் என்பது நமக்கு உரிமையானது. அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக நாம் நீதிமன்றம் செல்கின்றோம். அது உரிமையியல் சட்டமாக கருதப்படும். நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு நாம் அந்த தீர்ப்பினை செயல்படுத்தினால் நமக்கு செயல்படுத்துவதற்கு பல வழி வகைகள் உள்ளன. அவருடைய உடைமையை ஏலம் எடுப்பதற்கு ஏலம் விட்டு அதற்கான தொகையை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய கடன் தொகையை நாம் பெற்றுக்கொண்டு மீத தொகை இருந்தால் அவரிடமே நாம் செலுத்தி விடுவோம். இது பொதுவாக உரிமையியல் சட்டம் என்று சொல்லப்படும். இது மாந்தர்களுக்குள் ஏற்படுகின்ற நிகழ்வாக கருதப்படும். அடுத்த பெரும்பிரிவு என்பது அந்த குற்றவியல் சட்டம் என்று சொன்னேன் இல்லையா, அது அது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்றுதல், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்த சட்டங்களை எல்லாம் நிர்வாகம் செய்வது அரசு, அரசாங்கம் தான் இதை நிர்வாகம் செய்கின்றது. ஒரு கொலையாளியை கொலையாளியை பிடித்து விசாரணை செய்து கைது செய்து அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி அந்த நீதிமன்றத்தில் தக்க சான்றுகளை ஆய்வு செய்து குற்றத்தை நிரூபணமான பிறகு அவர்களுக்கு தண்டனை வழங்குவது முதல் அனைத்து பணிகளையும் அரசு செய்கின்றது. இது குற்றவியல் சட்டமாக கருதப்படுகின்றது. இந்த பணியை தனி மனிதர்கள் செய்ய முடியாது. நம் வீட்டில் ஒரு கொள்ளையன் கொள்ளையடித்து விட்டான், கொள்ளையடித்த கொள்ளையனை நாம் பிடித்து விட்டோம், நாமே அவர்கள் தண்டனை கொடுத்து விடலாமே, நாமே ஒரு அறையில் அவனை பூட்டி வைத்து ஒரு மூன்று திங்கள் எம்முடைய வீட்டிலே ஒரு அறையிலே சிறைப்பட்டு இரு என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு ஒழுங்கின்மை உருவாகிவிடும். இப்படி ஒவ்வொருவரும் தம்முடைய மனப்போக்கில் செயல்பட தொடங்கினால், சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டால் ஒரு சீர்மை இருக்காது. எந்த நாட்டில் இந்த சட்டத்தின் சீர்மை இல்லையோ அந்த நாட்டில் அமைதியும் இருக்காது. ஆக இது போன்ற சட்டங்களை நம் நாடு மட்டுமல்ல, எல்லா நாடுகளுமே அது அரசின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கும் வகையாக செய்திருக்கின்றார்கள். இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லுகின்றார் இந்த குறளில். இரண்டு குறள்களை நான் இங்கு மேற்கொள்ள வர மேற்கோள் காட்ட விரும்புகின்றேன். ஒன்று, ஒருந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. அதாவது நடுநிலையோடு யார் பக்கமும் சாராமல் அந்த குற்றத்தை ஆய்வு செய்து நீதி வழங்க வேண்டும். இது அரசின் கடமை. இதை அன்றே வள்ளுவர் சொல்லி இருக்கின்றார். அதுபோலவே குடிபுறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குற்றம் கடிதல் வேந்தன் தொழில் என்று அன்றே வள்ளுவர் சொல்லிவிட்டார். இன்று அதைத்தான் சட்டம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. குற்றம் கடிதல் வேந்தன் தொழில், வேந்தன் வேந்தனுடைய கடமை. முடியாட்சி இருந்தால் அது அரசனுடைய கடமையாக இருக்கும். ஆனால் இன்று முடியாட்சி இல்லை, இன்று குடியாட்சியாக இருக்கின்றது. குடியாட்சியாக இருக்கும் பொழுது அது அரசனுடைய கடமையாக இருக்கின்றது, வியப்பாக இருக்கின்றது. இந்த இரண்டு குறள்களை படித்து பார்க்கும் பொழுது எப்படி வள்ளுவர் அன்றே இந்த குற்றம் கடிதலை வேந்தன் தொழில் என்று மிக அழகாக சொல்லி இருக்கின்றார். அதுபோலவே அடுத்து இந்த இந்த குற்றமுறை சட்டம் என்று இருக்கின்றது, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் என்று சொல்வார்கள். பிரிவு ஐந்தின் கீழ் ஒரு குற்றம் எப்படி விசாரணை செய்யப்பட வேண்டும், அந்த குற்றவாளியின் உரிமைகள் என்னென்ன இருக்கின்றது, நீதிமன்றத்தில் அந்த வழக்காடு அந்த வழக்காடு எப்படி நடைபெற வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெல்ல தெளிவாக அந்த சட்டம் வரையறை செய்திருக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படையாக நாம் நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த இரண்டு குறள்களை நாம் பார்க்கலாம். அடுத்து இந்த குற்றவியல் சட்டம் குற்றவாளி என ஒருவரை எந்த அடிப்படையில் தீர்மானம் செய்கின்றது என்பதை நாம் சற்று ஆழமாக பார்ப்போம். பார்க்கும் பொழுது ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு இரண்டு முக்கிய கூறுகள் உள்ளன. ஒன்று அகநிலை, மற்றொன்று புறநிலை. அகநிலை என்பது ஒரு குற்றத்தை புரிவதற்கு, ஒரு கொலை செய்வதற்கோ திருடுவதற்கோ அகத்தில் ஒரு கருத்து தோன்ற வேண்டும். இந்த குற்றத்தை நான் புரிய போகின்றேன் என்று மனத்தில் அந்த கருத்து தோன்ற வேண்டும். இது அகநிலையில் ஏற்படுகின்ற அந்த குற்றத்தை செய்ய விரும்புகின்ற அந்த மனம். இது முதலில் தோன்றி அதன் பிறகுதான் அந்த குற்றம் இழைக்கப்பட வேண்டும். அப்படி மனத்தில் அந்த கருத்து தோன்றுவதை ஆங்கிலத்தில் கிரிமினல் இன்டென்ஷன் என்று சொல்கின்றார். லத்தீன் மொழியில் மென்ஸ்ரியா. குற்றம் இழைக்கப்பட்ட பிறகு இழைக்கப்படுவதை ஆக்டஸ் ரியஸ் என்று சொல்கின்றார்கள் லத்தீன் மொழியில். இந்த இரண்டு கூறுகளும் ஒருங்கே இணைந்து இருந்தால் மட்டுமே அது குற்றவியல் சட்டத்தின்படி குற்றம். மிக எளிமையான எடுத்துக்காட்டை கொடுக்க வேண்டுமேயானால், ஒரு மருத்துவர் நேர்ச்சிக்குள்ளாகிவிட்டார். ஒரு விபத்து நேர்ச்சி, உந்து நேர்ச்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையான ஒரு நேர்ச்சி மருத்துவமனைக்கு கடத்தி வருகின்றார்கள். கையில் மிக பலத்தமான அடி, வேறு வழி இல்லை, கையை அறுவை சிகிச்சை செய்து நீக்க வேண்டும் என்று ஒரு சூழல் ஏற்படுகின்றது. மருத்துவர் அந்த கையை அறுவை சிகிச்சையின் மூலமாக நீக்குகின்றார். இங்கு செய்யப்படுகின்ற செயல் கையை வெட்டுவது. மருத்துவரும் அதை தான் செய்கின்றார். இன்னொரு சூழலில் ஒரு பகைவர் ஒருவர் இருக்கின்றார். அவருக்கு நெடுநாள் பகைவர் ஒருவர் இருக்கின்றார். அவருடைய கையை வெட்ட வேண்டும் என்று வெகுநாள் திட்டமிட்டு சரியான ஒரு பொழுதில் கையை வெட்டுவிட்டார். ஆக இங்கு செயற்பாடு என்பது ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டுமே ஒன்றுதான். ஆனால் உள்ளத்தில் தோன்றிய எண்ணம் வேறுபடுகின்றது. மருத்துவர் அவரை காப்பாற்ற வேண்டும், நேர்ச்சியில் சிக்கிக்கொண்ட ஒருவரை கையை வெட்டி காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த கையை வெட்டுகிறார். ஆனால் மற்றொருவரோ தம்முடைய பகையை தீர்த்துக் கொள்வதற்காக கையை வெட்டுகிறார். இதுதான் வேறுபாடு. மனத்தளவில் ஏற்படுகின்ற வேறுபாடு, செயற்பாடுகள் ஒன்றுதான். ஆக இன்றைய சட்டத்தில் மருத்துவருக்கு தண்டனை வழங்க முடியாது. மருத்துவருக்கு தண்டனை வழங்க முடியாது. யாரையும் அந்த மருத்துவரை நீதிமன்றத்தில் நிறுத்தி யார் கையை வெட்ட சொன்னது, கையை வெட்டியிருக்க கூடாது என்றெல்லாம் மருத்துவருக்கு தண்டனை வாங்க முடியாது. மருத்துவர் சொல்லுவார், என்னுடைய எண்ணம் சரியானது, கையை வெட்டாவிட்டால் அவரை காப்பாற்ற முடியாது. ஆக அந்த வேலையை சட்டம் செய்யாது. ஆனால் அந்த பகைவரை வெட்டினாரே, அவரை கட்டாயம் சட்டம் பிடித்து தண்டனை வழங்கும். காரணம், இங்கு முக்கியமாக அலசி ஆராயப்படுவது என்பது குற்ற மனத்தோடு ஒரு குற்றம் புரியப்பட்டதா என்பதுதான். ஒரு குற்றம் புரிவதற்கு முன்னால் அந்த குற்ற கருத்தியல், குற்ற எண்ணம் மனத்தில் இருக்க வேண்டும். தவறுதலாக எடுப்பது வேறு, வேண்டுமென்றே எடுப்பது வேறு. ஒரு திருமணத்துக்கு செல்கிறோம், கடுமையான மழை பெய்கிறது, திருமணம் முடிந்து வீடு திரும்ப வேண்டும், குடைகள் வரிசையாக தொங்கிக் கொண்டிருக்கின்றன கோயில் அந்த திருமண மண்ட மண்டபத்துக்கு வெளியில். நமக்கு தெரியும் அது நம்முடைய குடை இல்லை என்று, இருந்தாலும் தேவை கருதி நாம் எடுத்து விட்டோம் என்றால் தெரிந்தேதான் அந்த குற்றத்தை செய்கிறோம். அதற்கு தண்டனை சட்ட சட்டம் கட்டாயம் வழங்கும். அதற்கு பெயர் களவு அல்லது திருட்டு. அதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் நாமும் அந்த திருமண மண்டபத்திற்கு குடையை கொண்டு சென்றோம். ஒரு மஞ்சள் வண்ண குடை. அந்த குடையை நாமும் வெளியில் தான் இருத்தி வைத்து விட்டு வந்தோம். ஆனால் வீட்டுக்கு செல்லும் பொழுது தவறுதலாக வேறொருவருடைய மஞ்சள் குடையை எடுத்து சென்று விட்டோம். ஆக இங்கு செய்யப்பட்ட குற்றம் குற்றம்தான். ஆனால் மனத்தளவில் அந்த குற்றத்தை செய்ய வேண்டும் என்று நாம் ஒருபோதும் கருதவில்லை. இதைத்தான் இன்றைய குற்றவியல் சட்டமும் சொல்கின்றது. ஒரு குற்றம் உறுதி செய்யப்பட வேண்டுமானால் இந்த இரண்டு நிலைகளும் இருக்க வேண்டும். முதலில் மென்ஸ்ரியா, மனத்தில் குற்றம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற வேண்டும். அடுத்து ஆக்டஸ் ரியஸ், அந்த குற்றம் செயல்படுத்தி இருக்க செயல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் இப்படி சொல்கின்றார்: எனைத்தானும் எஞ்சான்றும் யாருக்கும் மனத்தானாம் மானாச்செயல் யாமை தலை. மனத்தானாம் மானாச்செயல், மனச்செயல்னா செய்யக்கூடாத ஒன்று, தீங்கு. அதை மனத்தானாம், மனத்தளவில் அதை நாம் செய்துவிடக்கூடாது அந்த தவறை என்று மிக அழகாக சொல்கின்றார். இந்த அடிப்படையை தான் இன்றைய நாள் வரையில் குற்றவியல் சட்டம் தம்முடைய அடிப்படை கோட்பாடாக, அடிப்படை கூறாக கொண்டிருக்கின்றது. அதுபோலவே ஒரு குற்றம் நடைபெற்ற பிறகு நீதிமன்றம் அந்த குற்றம் எதற்காக செய்யப்பட்டது என்று ஆய்வது கிடையாது. குற்றம் செய்யப்பட்ட நோக்கம் என்ன என்பதை பற்றி நீதிமன்றம் ஆய்வு செய்வது கிடையாது. இன்றைய சட்டம் அப்படித்தான் இருக்கின்றது. காரணம், அந்த நோக்கத்தை ஆய்வு செய்ய தொடங்கினால் ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் இருக்கும் ஒரு குற்றத்தை செய்வதற்கு. அந்த காரணத்திற்கு ஏற்றாற்போல் குற்றத்தை மறுப்பதற்கு நாம் குற்றவாளிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க தொடங்கினால் அனைவருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டிய சூழல் வரும். எந்த குற்றத்தையும் நாம் உறுதி செய்ய முடியாது. மிக எளிமையான எடுத்துக்காட்டு, ஒரு கசாப்பு கடைக்கு ஒரு ஆட்டினை ஒருவர் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அந்த ஆடு இன்னும் சற்று நேரத்தில் வெட்டப்பட போகின்றது. ஆனால் அதே ஊரில் இன்னொருத்தர் இருக்கின்றார். அவர் கொல்லாமை கொள்கையில் பிடிப்பாக உள்ளவர். அவர் அந்த செயலை தடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த கசாப்பு கடைக்கு ஆட்டை கொண்டு செல்பவரை தடுத்து நிறுத்தி ஆட்டினை வன்முறையாக பறித்து அவர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டார் என்று வைத்துக்கொள். இப்ப அவருடைய நோக்கம் சரிதான். அவருடைய நோக்கம் ஆட்டை காப்பாற்ற வேண்டும். ஆடு அது உயிர். அவர் கொல்லாமை கொள்கையில் உள்ளவர், அவருடைய கொள்கை அது. ஆனால் அவர் செய்தது குற்றமா இல்லையா என்று சட்டத்தின்படி பார்த்தால் குற்றம்தான். ஏன்னா அவருக்கு சொந்தமில்லாத பொருளை, அந்த ஆட்டை, அந்த ஆடு அவருக்கு சொந்தமானது கிடையாது, இன்னொருத்தருடையது. உரிமையாளர் உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல் ஒன்றை பறித்து வந்தாலே அது திருட்டு தான். ஆக கட்டாயம் சட்டம் அவரை தண்டிக்கும், அவருடைய நோக்கம் சரியாக இருந்தாலும் கூட. ஆக இந்த ஆங்கில முறை சட்டமும் தண்டனை ஒரு குற்றத்தை உறுதி செய்வதற்கு முகாமையாக நான் முன்னர் சொன்ன கருத்தியலை மட்டும்தான் கவனிக்கின்றது. அந்த குற்றம் செய்யப்படும் பொழுது நம் மனத்தில் உள்ள கருத்தியல் என்ன, அந்த குற்றத்தை செய்ய வேண்டும் என்பது அந்த எண்ணம் தோன்றுகிறது இல்லையா, அதை மட்டுமே தான் நீதிமன்றம் பார்க்குமே தவிர அந்த குற்றம் எதற்காக செய்யப்பட்டது என்று நீதிமன்றம் பார்க்காது, அதை ஆய்வு செய்யாது. அது ஆய்வு செய்யப்பட தொடங்கினால் அதற்கு முற்றுப்புள்ளியே கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லலாம். நான் திருடினேன் உண்மைதான், ஆனால் எங்கள் ஊரில் எந்த பள்ளிக்கூடமும் இல்லை, எம்முடைய மக்கள் எல்லாம் கல்வி அறிவு இற்று இருக்கின்றார்கள், ஆகவே அவர்களுக்கு துணை செய்வதற்காக ஒரு பள்ளிக்கூடம் எழுப்புவதற்காக தான் நான் திருடினேன் என்று மிக அழகான நியாயமான காரணத்தை முன்வைத்து அந்த குற்றத்திலிருந்து தப்பிவிடலாம். இப்படியெல்லாம் தப்பித்து போய்விடக்கூடாது என்பதற்காக தான் குற்றம் செய்யப்பட்ட நோக்கத்தை குற்றத்தை உறுதி செய்ய குற்றத்தை உறுதி செய்வதற்கு நீதிமன்றம் ஆய்வு செய்வது கிடையாது, எந்த நோக்கத்தில் செய்தார்கள் என்று. அதை வள்ளுவர் அன்றே இப்படி சொல்லி இருக்கின்றார்.
ஈன்றாள் பசி காண்பாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெற்றவள் பசியால் வாடுகின்றாள். பெற்றவர்களுடைய பசியை போக்க வேண்டியது ஒரு மகனுடைய கடமை, முதற் பணி. ஆனால் அதை செய்ய வேண்டும் என்றாலும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை, அதை செய்ய வேண்டும் என்றாலும் உயர்ந்த நோக்கம்தான். தாயினுடைய பசியை போக்க வேண்டும் என்பது மிக உயர்ந்த நோக்கம்தான். ஆனால் அந்த நோக்கத்தை ஈடு செய்வதற்கு சான்றோர் பழிக்கும் பணிகளை செய்துவிடக்கூடாது. வள்ளுவரும் அதை தான் சொல்கின்றார். உன்னுடைய நோக்கம் உயர்வாக இருக்கலாம், ஆனால் அதற்காக சான்றோர் பழிக்கின்ற பணினா இந்த உலகம் எதை தவறு என்று சொல்லுகின்றது, இந்த உலக பொது நியதி என்பது எதை தவறு என்று சொல்லுகின்றதோ அதை செய்துவிட்டு உன்னுடைய தாயினுடைய பசியை தீர்க்காதே, அது தவறு அப்படின்னு வள்ளுவர் அன்றே சொல்லிவிட்டார். வியப்பாக இருக்கிறது. இரண்டையும் பொருத்தி பார்ப்போமே. சட்டம் என்ன சொல்லுகின்றது? நோக்கம் அது நமக்கு தேவையில்லை, நோக்கத்தை ஆய்வு செய்யக்கூடாது. வள்ளுவரும் அதைத்தான் சொல்கின்றார். உன்னுடைய நோக்கம் மிக உயர்வாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். அங்கு ஓமையாக அவர் வள்ளுவர் சொல்ல வருவது ஈன்றாளுடைய பசி, பசியால் வாடுகின்றாள், அவள் பசியை தீர்க்க வேண்டும். தீர்க்க வேண்டும் என்பது சரிதான், அதில் எந்த குற்றமும் கிடையாது. ஆனால் தீர்க்க வேண்டும் என்பதற்காக செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை, சான்றோர் பழிக்கின்ற இந்த உலகம் ஏற்காத ஒரு தவறினை செய்து அந்த பசியை தீர்த்து விடாதே, அது தவறு என்று வள்ளுவர் அன்றை சொல்லிவிட்டார். அதுபோலவே இந்த உரிமையியல் சட்டமாக இருக்கட்டும் அல்லது குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், இந்த இரண்டு சட்ட பிரிவுகளும் சரி, நீதிமன்றங்களில் சாட்சி சொல்ல அழைப்பார்கள். சான்று வழங்குவதற்கு நீதிமன்ற கூண்டில் நின்று அறமன்ற தலைவரை பார்த்து இப்படி கையை உயர்த்தணும், நான் சொல்வதெல்லாம் உண்மை. இங்க மலேசியாவில் அப்படிதான் கையை உயர்த்துவாங்க, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேண்டும் வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இதை சொல்லிட்டு பொய் சொல்கின்றவர்களும் இருக்கின்றார்கள் தான், அதை தவிர்க்க முடியாது. அது கண்டுபிடிக்கிறதும் அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் வழக்கறிஞர்களை. எப்படி குறுக்கு கேள்விகளை கேட்டு மடக்கி பிடிப்பதற்கு தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சட்டம் என்ன சொல்கின்றது? அந்த சாட்சி கூண்டில் ஏறி நின்று பொய் சொல்லக்கூடாது, இது சட்டம். அப்படி பொய் சொன்னால் சட்டத்தை வகுத்து வைத்திருக்கின்றார்கள். பொய் சான்று கூறுதல், குற்றவியல் தொகுப்பு சட்டம், penal code one hundred ninety one, நூற்று தொன்னூற்று ஒன்றாம் பிரிவின் கீழ் கூண்டில் நின்று ஒரு பொய்யுரை வழங்கினால் அதற்கு தண்டனை கட்டாயம் உண்டு. அது வேறு ஒரு வழக்காக இருக்கலாம். ஆனால் அந்த வழக்கில் போயிட்டு நாம் போய் போய் அந்த கூண்டில் நின்று பொய் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம மேலேயே தனி வழக்கு போட்டு அது இன்னொரு புறம் நடந்துகிட்டு இருக்கும். ஆக இப்ப பொய் என்று சட்டம் எதை சொல்கின்றது என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒரு எடுத்துக்காட்டு, மீண்டும் இந்த சட்டம் எளிமையாக புரிய வேண்டும் என்பதற்காக இந்த சில எடுத்துக்காட்டுகளை கொடுக்க விரும்புகின்றேன். ஒரு கொலை நடக்கின்றது. அதை வயது முதிர்ந்த பெரியவர் ஒருவர் பார்த்து விட்டார். அந்த கொலை நடக்கும் பொழுது மிக தொலைவில் பெரியவருக்கு கண் பார்வை சற்று மங்கலான பார்வை, அது மாலை பொழுது, விளக்கொளி இல்லாத பொழுது, கண்ணாடி வேறு அணியவில்லை. ஆகவே கொலை செய்தவன் கட்டாயம் என் பக்கத்து வீட்டுக்காரன் தான் என்று பெரியவர் முடிவு கட்டிவிட்டார். ஏன்னா அந்த உருவ தோற்றம் அப்படித்தான் தெரியுது, தொலைவிலேருந்து பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. பெரியவரை நீதிமன்றத்துக்கு கூப்பிடுறாங்க. நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த சான்றை வழங்கிட்டார், சாட்சி கூட்டில் என்ற சத்தியமெல்லாம் எடுத்து. ஆனால் மற்ற சான்றுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரர் அந்த கொலை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அன்றைய பொழுது அவர் நாட்டிலே இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற அவருடைய கடப்புதல் எல்லாத்தையும் கொடுத்து விட்டா அப்போ வாய்ப்பே இல்லை. இப்போ அந்த பெரியவருக்கு பொய் சான்று கொடுத்த குற்றத்திற்காக தண்டனை வழங்கப்பட வேண்டுமா வேண்டாமா? சிக்கலான கேள்வி. ஏன் சிக்கலான கேள்வி? பெரியவர் தாம் பார்த்ததை வந்துட்டு அவர் உண்மை என்று நம்பினார். என் பக்கத்து வீட்டுக்காரன் போலதான் இருக்கான் அப்படின்னா அவர் அந்த உண்மை என்று நம்பிய ஒன்றை தான் கூண்டில் ஏறி, அந்த சாட்சி கூண்டில் ஏறி அவர் சான்றை வழங்கினார். ஆக இன்றைக்கு சட்டம் என்ன சொல்கின்றது அப்படின்னு, அப்படிப்பட்ட அந்த பெரியவருக்கு அவர் உண்மைன்னு நினைத்து தானே சொன்னார். அவர் பொய் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த கூற்றை சொல்லவில்லை. அவர் தாம் நம்பிய உண்மையை உண்மை என சொன்னார். அவர் சொல்லியது பின்னால் பொய்யாகிவிட்டது. ஆக பொய் சொல்வது என்பது வேறு, சொல்லுவது பொய்யாகி விடுவது என்பது வேறு. இதுதான் சட்டம் பார்க்கின்ற அந்த வேறுபாடு. இதைத்தான் வள்ளுவர் இப்படி சொல்கின்றார். தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். அடிப்படை இதுதான். தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க. தன்னுடைய நெஞ்சு ஒன்று பொய் என்று சொல்கின்றது, அந்த பொய்யை வந்துட்டு தன் நெஞ்சம் அறிந்து சொல்வதுதான் பொய். நெஞ்சம் அறியாமல் தவறி சொல்வது, நாம் சொன்ன ஒன்று பின்னாளில் பொய் என்று தெரிய வருவது அது வேறு. வள்ளுவர் உண்மைக்கு மாறாக பொய்யற்க என்று சொல்லவில்லை, உண்மைக்கு மாறாக பொய்யற்க என்று சொல்லவில்லை, தன் நெஞ்சறிவது பொய்யற்க என்று தான் சொல்கின்றார். நெஞ்சம் அறிந்து பொய் சொன்னால்தான் அது பொய். நாம் சொன்ன ஒன்று பின்னாளில் பொய்யென தெரிய வருவது அது வேறு. அதனால்தான் உண்மை என்ற சொல்லை கையாளாமல் தன் நெஞ்சறிவது பொய்யற்க என்று சொல்கின்றார்.
ஆக பொய் கூறுதல் வேறு, கூறியது பொய்யாக இருத்தல் வேறு என்று வள்ளுவரால் உணர முடிந்ததால் தான் அவர் தன்னெஞ்சறிவது பொய்யற்க என்று அன்றே சொல்லியிருக்கின்றார். அதைத்தான் இன்றைய சட்டமும் பின்பற்றுகின்றது. அதுபோலவே இன்னொரு குறளை படிக்கும் பொழுது அதனுடைய இதுகால் வரையில் இந்த குறளை நான் இப்படி பார்க்கவில்லை. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்யக்கூடாத ஒன்றை செய்தால் கேடு விளையும், செய்ய வேண்டியனவற்றை செய்யாமல் விட்டாலும் கேடு விளையும். இதை தான் வள்ளுவர் சொல்கின்றார். சட்டமும் இதை தான் சொல்கின்றது. குற்றத்தொகுப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி இரண்டு, penal code section thirty two. செயல் என்பது இரண்டு வகையாக பிரிக்கின்றார்கள். செய்கின்ற நாம் செய்கின்ற பணி அதுவும் செயலாகத்தான் கருதப்படுகின்றது. செய்யாத ஒன்றும் செயலாகத்தான் கருதப்படுகின்றது. அதுக்கு ஆங்கிலத்தில் பெயர் ஒமிஷன். அதாவது அந்த சட்ட பிரிவில் வந்துட்டு ஒன்றை செய்தாலோ அல்லது செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலோ என்பதுதான் செயல் என்பதற்கான பொருள். இது எப்படி அப்படின்னா, கொலை செய்வதற்கு கழுத்தை நெரித்தும் கொலை செய்யலாம், அல்லது ஒரு மூன்று முதல் ஏழு நாட்கள் வரை உணவு கொடுக்காமலே கொலை செய்யலாம். இதுதான் கழுத்தை நெரிப்பது செயல், உணவு கொடுத்தாதது செய்யாமை. வள்ளுவரோட நீங்க பொருத்தி பாருங்க, செய்தக்க அல்ல செயற்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். இதுதான் அடிப்படை சட்டம். குற்றவியல் சட்டங்களுக்கு எவ்வளவு தொடர்பு, இந்த செயல்பாடு செயல் செய்யாமை என்பதை எவ்வளவு அழகாக இந்த குறளோடு நாம் பொருத்தி பார்க்க முடிகின்றது. அடுத்து இறுதியாக, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இதுதான் உலகில் உள்ள எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படையாக இருப்பது. ஒருவருடைய தொழிலின் சிறப்பை பார்த்து சட்டம் வேறுபட்ட தண்டனையை வழங்கப் போவது கிடையாது. அவரை அந்த ஒரு சீர்மை இருக்க வேண்டும். இது தவறு என்று ஒரு குற்றத்தை வரையறை செய்துவிட்டால் அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை, எவ்வளவு காலம் தண்டனை, தண்டனை எவ்வாறு வழங்க வேண்டும், எப்படி வழங்க வேண்டும் என்பதை எல்லாம் நாம் சீர் செய்யப்பட்ட பிறகு குற்றம் புரிபவரை பார்த்து தண்டனையை வேறுபடுத்திக் கொள்ளக்கூடாது. அது தவறு. அதைத்தான் வள்ளுவர் மிக பொதுப்படையாக சொல்லி இருந்தாலும் இதுவும் இன்றைய சட்டங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கின்றது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமைக்கான் வேற்றுமைக்கான்.
ஆக இந்த வேற்றுமைகளை பார்த்து விடாமல் நடுநிலையாக இருந்து குற்றத்தை குற்றமாக பார்த்து எந்த சார்பும் ஏற்பட்டு விடாமல் ஒரு நியதியை வழங்க வேண்டும் என்று வள்ளுவர் அன்றை சொல்லியிருக்கின்றார். இவற்றையெல்லாம் சட்டங்களில் நாம் பார்க்கின்றோம். ஆக தெரிந்தோ தெரியாமலோ இந்த உலகியல் சட்டங்கள் அனைத்துமே, இன்றைய நடப்பு சட்டங்கள் அனைத்துமே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் வகுத்த வழியில்தான், அவருடைய நெறியில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இனி அப்படி அப்படித்தான் செல்லவும் முடியும், வேறு வழி இல்லை. காரணம், சட்டமும் அறத்தை விரும்புகின்றது. வள்ளுவர் இயற்றிய ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களும் அறத்தைத்தான் பேசுகின்றன. ஆகவே அறத்தின் வழி இன்றைய சட்டம் தொடர்ந்து செல்லட்டும். நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் அந்த சட்டத்தை தமிழில் படிக்க நமக்கு வாய்ப்பு இருப்பதால் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி.
மிக அருமையாக, மிக நுட்பமாக நம்முடைய தாத்தன் வள்ளுவன் இயற்றிய இந்த திருக்குறள்களை இன்றைய நடப்புகால சட்டங்களோடு பொருத்தி நுணுகி பார்த்து அதற்கு தக்க சான்றுகளையும் தக்க எடுத்துக்காட்டுகளையும் அவர் நமக்கு அனைவருக்குமே விளங்கும் வகையில் எளிய நடையில் இங்கு அவர் விளக்கிச் சென்றார். பொருத்தமானவர், மிக பொருத்தமானவர். ஏனென்றால் அவர் வழக்கறிஞர். சட்டம் படித்து லண்டன் வரைக்கும் சென்று அவர் படித்து நம்முடைய மலேசிய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைப்படியான ஒரு வழக்கறிஞர் என்று அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அது அதைவிட மேலான ஒரு பெரிய சிறப்பு, மிகுந்த தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர், தமிழ் நெஞ்சர், நம்முடைய மலேசிய தமிழ் நெறி கழகத்தின் தேசிய பொதுச் செயலர். நான் உள்ளபடியே வியந்து வியந்து ரொம்ப ஆர்வத்தோடு மகிழ்ந்து மகிழ்ந்து அவருடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவ்வளவு அருமையாக ஒவ்வொரு குறளுக்கும் அவர் இந்த சட்ட நுணுக்கங்களை அவர் பொருத்தி பார்த்து சொன்னது மிக அருமை. அவரை நாம் வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம்.